Sai HI-TECH nursery garden தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஸோ எந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தரப்போகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு பிளான்ட்டுடைய ப்ரைஸும் ஜஸ்ட்டு 65 ருபீஸ் தான். உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணுமோ அந்த பிளான்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன கொரியர், அப்புறம் அட்ரஸ், ஒன்று எஸ்டி கொரியர் இல்லை ப்ரொஃபஷனல் இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் அப்படின்றத நீங்கள் தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கான பிளான்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை நாங்கள் பில் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு என்ன கொரியர்னு மட்டும் மோஸ்ட்டாக இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொரியர்னு மென்ஷன் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ இயருக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்மியான ரேட்டில் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம், நிறைய பேர் கொஷின் கேட்கலாம், என்ன மாதிரினா எதுக்காக பிளான்ட் வந்து குறைச்சி தரீங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து ஆஃபர் போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பிளான்ட் வந்து நியூ இயர்க்காக ஆஃபர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 2 டேஸ் மட்டும் தான் இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு மட்டும் தான் இருக்கும். ஸோ நாளைக்கு ஈவினிங்கே அந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகிடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸை புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரியில் கொடுக்குற பிளான்ட்ஸ் வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு பிளான்ட்டுமே தனியாக எடுத்து வச்சு காட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு முன்னாடி சார் ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால தான் பிளான்ட்டுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபரில் கொடுக்குறாங்களே அந்த பிளான்ட்டு நல்லா கொடுப்பாங்களா இல்லை நல்லா இல்லாமல் போயிடுமோ அப்படின்றது சில பேருக்கு டவுட்டாக இருக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த பிளான்ட்டை வந்து உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு பிளான்ட்டுமே எடுத்து வச்சு காட்டுற காரணம். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்லா ஹெல்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். ஆர்டர் பண்ண எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 3 to 4 டேஸில் டிஸ்பேச் பண்ணுவோம். குவாலிட்டியான பிளான்ஸ் வேணுன்னா நீங்கள் Sai HI-TECH nursery கார்டனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற பிளான்ஸு எப்படி பிளான்ட்டை மட்டும் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த பிளான்ட்டை எப்படி க்ரோ பண்ணணும், அந்த பிளான்ட்டுக்கு எப்படி சூட்டபிளான பாட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். மற்ற நர்சரியில் சொல்கிறாங்களா இல்லையோ, நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஒரு பிளான்ட் வாங்குறீங்கன்னா அந்த பிளான்ட்டை எப்படி நீங்கள் காப்பாற்றலாம் அப்படின்றதையும் கண்டிப்பாக நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் கால் பண்ணுறதை விட எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய காலும் அட்டன் பண்ணி பேசி இது பண்ணணும்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கால் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஈவினிங் வந்து 6 o'clockலேருந்து 8 o'clockக்குள்ளே கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த டைமில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஃபார்மிங் ரிலேட்டடாக டவுட் இருந்தால் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஒரு சில டைம் நம்ம ஒர்க்காக இருக்கிறனால ஃபோன் எடுக்க முடியாமல் போகுது, அதனால தான் சொல்கிறோம். இதில் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியும் நம்ம ஒன் பை ஒன்னாக நேம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆஃபர் பற்றியுமே தெரிஞ்சுக்கினா மட்டும் போதாது. ஒன் பை ஒன்னாக ஒரு பிளான்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நேமுன்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த வீடியோவை முக்கியமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்ன மாதிரி பிளான்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். பாருங்கள், கிரிக்கிரி ஆரஞ்சும் கொடுக்குறோம். கிரிக்கிரியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 varieties இந்த காம்போவில் கிடைக்க போகுது. நீங்கள் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரி ஆரஞ்சு, ரொம்ப அற்புதமான பிளான்ட்டு. இந்த பிளான்ட் ஓன் ரூட்டடாக இருக்குங்க. கிரிக்கிரி எல்லோ, கிரிக்கிரி ஆரஞ்சு, கிரிக்கிரி ஒயிட்டு, கிரிக்கிரி பிங்க் எல்லாமே எங்ககிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. கிரிக்கிரி பிங்க் மட்டும் உங்களுக்கு வந்து பட்டிங் பிளான்ட், மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்டு தான் தருவோம். ஓன் ரூட்டடுக்கும் பட்டிங்க்கும் நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பேசலாங்க. ஓன் ரூட்டட் பிளான்ட் வந்து ஈஸியாக க்ரோ பண்ண முடியும், பட்டிங் பிளான்ட் ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். பட்டிங் பிளான்ட் உடஞ்சதுன்னா பட்டிங் போட்ட இடத்துல அவ்வளோதான். ஆனால் பட் ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸ் வந்து அப்படி இல்லை, எங்கே உடஞ்சாலும் கண்டிப்பாக வரும். இப்போ பார்க்குறது கொடி ரோஸ். இந்த வீடியோ பதிவில் கொடி ரோஸும் உங்களுக்கு அந்த ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்க போகுது. 3 விதமான கொடி ரோஸ் கிடைக்க போகுது. ஒன்று டபுள் கலர் கொடி ரோஸ், இந்த பட்டர்ஃப்ளை கொடி ரோஸ், ஒன்று ஒயிட், ஒன்று ரெட். ரெட்டு மட்டும் லிமிட்டட் தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடியது வந்து ஸ்வீட் அவலாஞ்சி இருக்குங்க. ஸோ ஸ்வீட் அவலாஞ்சின்னு சொன்னாலே இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க் கலரில் இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பிளான்ட்டுங்க, அந்தளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரூபி ரெட். இந்த ரூபி ரெட் வந்து ஒரு டபுள் கலர் வெரைட்டி, டாப்பில் ஒன்றும் பாட்டத்தில் ஒரு கலரும் இருக்கும். அதுக்கப்புறம் பீச் அவலாஞ்சி. அவலாஞ்சியில் 3 வெரைட்டியுமே நம்ம இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அவலாஞ்சை பொறுத்த வரைக்கும் ஒயிட் அவலாஞ்சி ஈஸியாக கிடைக்குங்க. மற்ற 2 அவலாஞ்சி நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஆனால் பட் நம்மளுடைய நர்சரியில் குவாலிட்டியாகவும் ஹெல்த்தியான பிளான்ஸாகவும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ எங்களுடைய சர்வீஸ் நீட்டாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக கொடுக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் ஆர்டர் பண்ணிவிட்டு உடனே எதிர்பார்க்குறாங்க. அப்படி முடியாதுங்க. நர்சரியை பொறுத்த வரைக்கும் நம்ம நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை எழுதணும், அதுக்கப்புறம் அட்ரஸ் எழுதணும், அதுக்கப்புறம் டிஸ்பேட்ச் பண்ணணும். ஸோ இவ்வளோ ஒர்க் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு ட்ராக்கிங் கொடுக்கணும். இந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்குது. அதனால் ஒன் பை ஒன்னாக நாங்கள் செஞ்சு முடிச்சு எங்களால் எந்தளவுக்கு குயிக்காக உங்களுக்கான பிளான்ஸை டெலிவரி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாகவும் பிளான்ஸை சென்ட் பண்ண முயற்சி நடந்துகிட்டே தான் இருக்கும். என்னென்னா நீங்கள் கேட்டிருக்க பிளான்ட் ஒன்று ஒன்றுமே நாங்கள் எடுத்து வச்சு பார்த்து இந்த பிளான்ட் உங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அந்த மாதிரியான முறையில் தான் கொடுப்போம். நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் ஒரு பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போவுமே குவாலிட்டியான பிளான்ட்ஸை நீங்கள் எதிர்பார்த்து வாங்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலுமே என்னால் நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க என்கிட்ட அப்படின்னா அந்த பொருளை நான் தரமான முறையில் கொடுக்கணுன்னு தான் நான் விருப்பப்படுறேன். எந்த ஒரு கஸ்டமரையும் நம்ம வந்து புண்படுத்த விரும்ப மாட்டோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பொருட்களை உங்கள் கையில் கொடுக்கணுன்னு எப்போவுமே அந்த எண்ணம், இந்த நல்ல எண்ணம் எங்ககிட்ட எப்போவுமே இருக்குங்க. நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஆர்டர் பண்ணால் பிளான்ஸ் டிலே ஆகுதுன்னா ஒரு சில காரணங்களால் மட்டும்தான் டிலே ஆகுமே தவிர மற்றபடிக்கு உங்களுக்கான பிளான்ஸை குவாலிட்டியாக கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் எப்போவுமே என்கிட்ட இருக்குங்க. அதனால மட்டும் நம்ம ஆன்லைனில் வாங்குறதுனால நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, கொடுக்குற பிளான்ட் குவாலிட்டி இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க.
நம்ம கொடுக்குற பிளான்ட் எப்போவுமே குவாலிட்டியான பிளான்ட்ஸ் தான் கொடுக்குவோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஆஃப்லைனில் போய் வாங்கினா கூட நம்ம எது இருக்கிற பிளான்ட்டை வாங்கிட்டு வந்துடுவோம். பட் ஆன்லைனில் வாங்கும் போது நம்ம ஒரு பிளான்ட் கொடுக்குறோன்னா குவாலிட்டி இல்லாமல் கொடுத்தா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நமக்கும் வரமாட்டீங்க. ரெண்டாவது வந்து இந்த நர்சரியில் வாங்கக்கூடாதுன்னு ஒரு உங்களுக்கே ஒரு ஒப்பீனியன் வரும். ஆனால் அப்படி இல்லாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ட்டு ப்ரொவைட் பண்ணணுன்ற எண்ணம் எப்போவுமே இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு பிளான்ட்டுமே நீட்டாக எடுத்து வச்சு 2லேருந்து 3 டைம் யோசித்து பார்த்து அந்த செடியை உங்களுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அந்த மாதிரியான முறையில் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, லாஸ்ட் 2 to 3 டேஸை நம்மளால் வீடியோ போட முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் டிஸ்பிளே போனதுனால என்னால் குயிக்காக ரிப்ளைவும் பண்ண முடியல, வீடியோவும் அப்லோட் பண்ண முடியல. சரி, நம்ம வீடியோ கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், சரி நம்ம கஸ்டமருக்கு வந்து ஆஃபரும் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. எந்த பிளான்ட் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 65 ருபீஸ் தான். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து நீட்டாக பிளான்ட்டை சென்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே இந்த ஆஃபர் ஜஸ்ட்டு 2 டேஸ் மட்டும்தான் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாம். ரோஸ் செடி வாங்கணுன்ற எண்ணத்தை விட அதை உங்களால் க்ரோ பண்ண முடியுமான்ற கொஷினும் நீங்கள் கேட்டுட்டு தான் பிளான்ட்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பிளான்ட்ஸை வாங்கிட்டு நீங்கள் வாங்குகிற பிளான்ட் எல்லாமே சின்ன சின்ன தொட்டியில் பாட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் சார் பிளான்ட்ஸை வந்து நீங்கள் கொடுத்தீங்க வளரவே இல்லை அப்படின்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு பிளான்ட் வாங்குறீங்கன்னா அது சின்ன சின்ன தொட்டியில் போட்டு க்ரோ பண்ணி அதுக்கப்புறம் பெரிய தொட்டியை மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிளான்ட்டுமே ஒரே விதமான இதில் வளராதுங்க. ஒவ்வொரு பிளான்ட்டுக்குமே வந்து ஒவ்வொரு பேக் சைஸை பொறுத்து தான் அந்த பிளான்ட்ஸுடைய க்ரோத்தை பொறுத்து தான் நம்ம பாட்டிங் சைஸை நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். எல்லாருமே இன்றைக்கி வாங்கின பிளான்ட் நாளைக்கே பெரிய பிளான்ட் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படி நடக்காதுங்க. ஒவ்வொன்றுமே உழைப்பின் மூலியமாக தாங்க விளையும். அந்த உழைப்பு நீங்கள் கொடுக்குறத பொறுத்து, நீங்கள் என்ன ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் கிடைக்கும். நீங்கள் பராமரிக்காமல் விட்டு பூ வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது தவறு தாங்க. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கான பூக்கள் தருங்க. செடிகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தேவையான உரங்கள் கொடுத்தே ஆகணும். ரோஜா செடினாவே பர்டிகுலராக நீங்கள் உரம் கொடுத்தா மட்டும்தான் அந்த செடி நல்லா க்ரோத் ஆகி நிறைய பூக்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரோஸை பொறுத்த வரைக்கும் தேவையான பெட்லைசரும் நம்ம சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கி பயன்பெறலாங்க. யாரையும் கம்பல் பண்ணுறதில்ல. உங்களுக்கு இந்த பிளான்ட்டு வேணும்னாலும் வேணும்னாலும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். உங்களுக்கு பெட்லைசர் வேணும்னாலும் வேணும்னாலும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா வாங்கி ஆகணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற பெட்லைசர் பயன்படுத்தியும் உங்களால் ரோஜா செடியை வளர்க்க முடியும். நான் கண்டிப்பாக ஃபெர்டிலைசர் கொடுத்தே தான் ஆகணுமானா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. கொடுத்தா தாங்க அந்த செடியில் நமக்கு பூக்கள் கிடைக்குங்க. அதனால நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசரை நீங்கள் ஒரு ஷெட்யூல்டு மாதிரி போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரியான ஷெட்யூல்டை வந்து அப்கமிங் டேஸில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுறேங்க. ஸோ அந்த பிளான்ஸுக்கு என்ன மாதிரியான ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், அந்த பிளான்ஸை எப்படி க்ரோ பண்ணணும், ஒன் பை ஒன்னாக அந்த ரோஸ் பிளான்ஸை பற்றியான தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இந்த புத்தாண்டு அனைவருக்குமே நல்லதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கோல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த கோல் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.